தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என பாரதி சொன்னார். அதுபோல இந்த உலகில் உள்ள எல்லா சித்தாந்தங்களும் உருவாக அடிப்படை தத்துவம் பசிப்பிணி போக்குதல் என்பதே ஆகும். எனவேதான் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். பல செல்வந்தர்கள் உலகில் இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்காக சிந்தித்து உதவக்கூடிய எண்ணம் எல்லாருக்கும் இருப்பதில்லை. விதிவிலக்காக வெகு சிலரே தாங்கள் பெற்ற பயனை மற்றவர்களின் தேவைக்காகவும் கொடுத்து உதவும் கருணை உள்ளம் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒருவர்தான் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். புதுவை மக்களுக்காக பல்வேறு நலப்பணிகளை செய்து வரும் இவர் முதலில் தொடங்கியது அன்னதான திட்டத்தை தான். கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக புதுவை முதலியார்பேட்டை, பாகூர் மற்றும் காமராஜர் நகர் உள்ளிட்ட இடங்களில் மதிய வேளைகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு வழங்கி வருகிறார். பார்க்க வைத்து சாப்பிடக்கூடாது என சொல்வாங்க. இப்படி உணவு இல்லாமல் தவிக்கிறவங்களை பார்த்த பிறகு அவங்களுக்கு உணவை உறுதி செய்யாம கடந்து போக மனமில்லாமல் தான் என்ன சாப்பிடுகிறேனோ அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைத்து கடைசி வரை அதை செய்து காட்டி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான் தனது இன்ஸ்பிரேஷன் என சொல்லியிருக்கிறார் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின்.
யார் வீட்டுக்கு வந்தாலுமே பசி இல்லாமல் அது மாதிரி நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்து தான் நாங்கள் இப்போ லட்சிய ஜனநாயக கட்சி சார்பாக ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு புதுச்சேரி ஃபுல்லாக அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம்.
தமிழ்நாட்டில் யார் எப்ப போனாலும் விஜயகாந்த் அலுவலகத்தில் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தன்னை யார் பார்க்க வந்தாலும் முதலில் சாப்பிட வச்சுட்டு தான் மற்றதை பேசுவாராம் விஜயகாந்த். இது போன்ற செயல்களால் ஈர்க்கப்பட்டு புதுவையில் தினம் தினம் ஏழை எளிய மக்களுக்காக ஆரோக்கியமான அறுசுவை உணவு வழங்கி வரும் எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்திற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த பசி இல்லாத புதுச்சேரியாக மாற்றி நாங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஐயா பேரில் வந்து ஒரு ஸ்கீமாக அனௌன்ஸ் பண்ணி இது ஒரு பெரிய லெவலில் பசி இல்லாத புதுச்சேரிங்கிற கான்செப்டில் ஒரு எல்லா மக்களும் சந்தோஷமாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு இல்லைன்னு சொல்லி யாரும் கஷ்டப்படக்கூடாது. அவர் வீட்டுக்கு யார் வந்தாலுமே சாப்பிடாம விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் யார் வந்தாலும் எப்பவுமே வந்து சாப்பாடு போட்டு போவாங்க. அவரோட அவரோட சாவுக்கு வந்து பார்த்துட்டு போன ஒரு பையன் சொன்னான், வேலை இல்லாமல் அவர் கஷ்டப்பட்டு இருந்த டைம்லையும் அவரோட வீட்டில் தான் வந்து இந்த மாதிரி இலவசமாக சாப்பிட்டுட்டு போய் இன்னைக்கு அந்த பையன் வேலை செஞ்சு நல்ல ஒரு இடத்துல இருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி அந்த நல்ல மனசுக்கு எப்பவுமே எங்களோட அன்பும் ஆதரவும் இருக்கும், அந்த குடும்பத்துக்கும் இருக்கும். இதை வந்து அவர் வழிகாட்டுதலால் நாங்களும் இதை பின்தொடர்ந்து இதை ஒரு பெரிய லெவலில் பண்ணி இந்த உலகம் ஃபுல்லாக இந்த பசியை போக்குறதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு ஆசை. அதோட உங்களுக்கு பெரிய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.